Hello friends, welcome back A P S channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட முக்கியமான தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் கன்னிராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். கன்னிராசிக்கார நேயர்களுக்கு அப்படி என்ன முக்கியமான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் இன்ட்ரோவில் உங்களுக்கு முதல்ல ஷேர் பண்ணிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. அதாவது சுழற்றி அடிக்கிற மாதிரி சனியானது வரப்போகிறாரு. அவருடைய ஆட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆரம்பமாக போகுது. அவருடைய ஆட்டம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன், ஜனவரி மாத ராசி பலன் இதெல்லாம் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, சனினால் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி சனியை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு வீடியோ. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் நவக்கிரகங்களில் ரொம்ப முக்கியமான கிரகமாக கருதப்படுறாரு. ஏன்னா சனியை போல கொடுக்கவும் முடியாது, சனியை போல கெடுக்கவும் முடியாது. சனி நினச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்ய முடியும். சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கடவுள். சனியை பற்றி கண்டிப்பாக வந்து தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. சனினாவே ஒரு பயம் எல்லாருக்குமே ஏற்படும். சனியில் ஏழரை சனிலாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டி படைச்சிருவார். ஆனால் நாம் சனியை நினச்சி கவலையே பட தேவையில்ல. நாம் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தாவே என்ன சனி நமக்கு வந்து தொந்தரவு கொடுக்குற மாதிரி வந்தாலும் நாம் நேர்மையாக உண்மையாக இருந்தால் தொந்தரவு செய்ய மாட்டார். சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் என்ன பண்ணுறோமோ அதற்கான பாடங்களை நமக்கு கொடுப்பாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி வந்து மோசமான கிரகம் கிடையாது. இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான ஒரு கிரகம், நியாயமான கிரகம் என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் இருக்க போகிறாரு, அதுக்கு நீங்கள் என்ன மாதிரிலாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறத தான் கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கன்னிராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து இப்போ கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சனினால் கிடைக்கக்கூடிய உங்களுக்கான பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க சனி பலனை இப்போ இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம். ஆக்சுவலி கன்னி ராசிக்காரங்களுக்கு சனியினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஃபஸ்ட்டு கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னா குழந்தை பாக்கியம்தான். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்த அத்தனை பேருக்கும் சந்தன பாக்கியமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனினால் ஏற்பட போகுது. சனினால் ஃபஸ்ட்டு இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக பல நாள் ட்ரை பண்ணி பல மருத்துவரை பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு எதுவுமே சக்ஸஸ் ஆகாமல் இருந்திருக்கும். நிறைய கோவில் வேண்டுதல் கூட ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாமே வேணான்னு விட்டுருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குழந்தை பாக்கியம் உண்டாக போகுது. ஏன்னா சனி உங்களுக்கு நல்ல அருளை கொடுக்குறாரு. அதனால் குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீரும். இதுதான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் கன்னிராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து சனினால் துணிச்சலாக செயல்படணும்னு சொல்லப்பட்டிருக்கு. எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட்டோடு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா காரிய வெற்றி ஈஸியாக உங்களால் அடைய முடியும். அப்புறம் ராசியில் கேது, ஆறில் சனி, ஏழில் ராகு, ஒன்பதாவது இடத்துல குரு, அப்புறம் குருவோடு சேர்த்து ராசி அதிபதி புதன் மூன்றாவது இடத்துல, இந்த மாதிரி அமைப்பில் புத்தாண்டு உங்களுக்கு வருது. அதுவும் ஆண்டுடைய மத்திய பகுதியில் சனி கண்டகம் என்று சொல்லப்படுது. ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டகமாக வந்து நிற்கிறாரு. குரு பத்தாவது இடத்திற்கும், ராகு ஆறாவது இடத்திற்கும், கேது பன்னெண்டாவது இடத்திற்கும் மாற போகிறாங்க. அந்த டைம் குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நல்ல விதமாக நடந்தேறும். கண்டக சனின்னு சொல்கிற அப்புறம் எப்பட்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் சனியுடைய பவரு. ஸோ புதிய ஆண்டு சனினால் உங்களுக்கு பயங்கரமான சேஞ்ச்களானது வாழ்க்கையில் ஏற்பட போகுது. குடும்ப சிக்கல்களை நகைச்சுவையாக பேசி சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு ஏற்படும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க. புதுசாக நிறைய நீங்களும் ட்ரை பண்ணுவீங்க. சொந்த பந்தங்களோடு சுமூகமான உறவு முன்னோர உருவாகும். புதிய சேமிப்பு திட்டங்களை இணைத்து பணத்தை சேமிப்பீங்க. அப்போ பொருளாதார உயர்வாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உயர்வாக இருக்கும். மகளிர்லாம் மகப்பேறு மருத்துவர்களாக வரக்கூடிய ஆண்டு பல சாதனைகளை புரியவும் சான்ஸ் கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்த பெண்களுக்கு சந்தான பாக்கியம் வந்து ஏற்படும். ஸோ சனியினால் இந்த மாதிரி பல பாசிட்டிவான பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு ஒன்றே ஒன்று தான், நீங்கள் எதுவாக இருந்தாலும் துணிச்சலாக செயல்படணும். அதாவது எந்த செயலாக இருந்தாலும் துணிச்சலாக செயல்படணும். அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் பேச்சை மீற மாட்டார்கள். அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக வந்து அமையும். அப்புறம் சொந்த பந்தங்களுடைய சுபகாரியங்களுக்கு குடும்பத்தோடு சென்று வருவீங்க. மற்றவர்களுடைய அசையா சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் குலதெய்வ பிரார்த்தனையை கண்டிப்பாக நீங்கள் செய்கிறது நல்லது. பல்வேறு குடும்ப சிக்கல்களுக்கு நல்ல முடிவு காண்பீங்க. அப்புறம் வண்டி வாகனம் அல்லது வீடு மனை வாங்குவது கூடிய விண்ணப்பம்லாம் செய்து வங்கி கடன்லாம் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா புதிய வருடம் உங்களுக்கு சனினால கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் எப்படியாவது தீர்ந்து விடும். பெண்மணிகள் வீட்டிற்கு தேவையான பர்னிச்சர், அழகு சாதன பொருட்கள்லாம் வாங்குறதா இருந்தால் வாங்கி மகிழலாம். வாடகை வீட்டில் இருப்பவங்க வேறு வீடு மாற்றம் ஏற்படும். ஸோ குடும்ப பொருளாதாரத்தில் சனினால் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான பலன்கள் தான் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துணிந்து துணிச்சலோடு குடும்ப பொருளாதாரத்துலேயும் செயல்படுங்க. அதுக்கப்புறமா தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு தேவையான வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருந்தால் புது வருடம் வாங்கலாம். சனினால் அது உங்களுக்கு ஓகேவா இருக்கும். தொழில் கூட்டாளிகள் மூலம் புதிய தொடர்புகள் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய தொடர்புகளை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால் வியாபாரம் உங்களுக்கு பெருகும். அப்புறம் வாடகை கட்டிடத்தில் செயல்பட்டு வந்த தொழில் நிறுவனங்கள்லாம் சொந்த கட்டிடத்திற்கு புதிய ஆண்டு செயல்பட சனி உதவியாக இருப்பார்.
வியாபாரக்காரங்க உங்களுக்கு குடுக்கல் வாங்கல நல்ல ஆதாயமானது ஏற்பட போகுது. அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் இருக்குது. அதனால் அலைச்சல் வந்தாலும் எதை பற்றி கவலைப்படாமல் நல்லா அலைங்க. அதனால் ஆதாயம் தானே கிடைக்கும், அதனால் அலைங்க. அப்புறம் உத்தியோகத்தில் கூட அலுவலக ரீதியான புதிய பயிற்சிகள் பெறுவதற்கு சனினால் வாய்ப்பு கிடைக்கும். மேலதிகாரிகள்லாம் உங்ககிட்ட இணக்கமாக நடந்து கொள்வாங்க. இதனால் ஒரு சிலருக்கு வெளியூருக்கு பணியிட மாற்றம் மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கும். சனினால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ சனினால் தொழில் உத்தியோகம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஓஹோன்னு மாற்றங்கள் புதிய ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கும். அப்புறம் கலைஞர்களாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் உங்களுக்கு நிறைய வந்து சேரும். அப்படி வருவதை எல்லாமே நல்லா எடுத்துக்கோங்க. அப்புறம் வரவுக்கேற்ற செலவுகளும் ஒரு பக்கம் இருக்கும். சனி அதை மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு கொடுப்பாரு. அப்புறம் சக கலைஞர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அது பல விதங்களில் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய உதவிகளை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது சக கலைஞர்களிடையே ஆதரவு பல விதங்களில் கை கொடுக்குதில்ல, அதை எல்லாமே வந்து கிடைக்கும் போது நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இது கலைஞர்களுக்கு சனினால் சொல்லப்பட்ட பலன். அப்புறம் பள்ளி கல்லூரி மாணவர்கள் கூட உங்களுடைய ஆசிரியர்களிடம் மதிப்பு மரியாதையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்து கொள்ளணும். அதாவது பள்ளி கல்லூரி மாணவர்கள் புதிய வருடம் சனினால் உங்களுடைய ஆசிரியர்களிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மதிப்பு மரியாதையோடையும் நீங்கள் நடந்து கொள்ளணும். அப்படி நடந்து கொண்டீங்கன்னா பாராட்டு நீங்கள் பெறுவீங்க. அப்புறம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மாணவர்கள் படிப்பில் நற்பெயர் பெற அதிக முயற்சிகள் மேற்கொள்ளணும். பள்ளி மாணவர்கள் கூட யோகாசனமான பயிற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். அப்படி ஈடுபட்டிங்கன்னா பல பரிசுகளை பெற முடியும். அப்புறம் அந்த சிஏ தேர்வுகள்லாம் கன்னிராசிக்காரங்க எழுதிட்டு இருக்கிறவங்களாக இருப்பீங்கள, அவங்களாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரக்கூடிய ஆண்டு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா தேர்ச்சி நல்லா டக்குன்னு பெற்று அடுத்த நிலைக்கு செல்ல முடியும். சிஏ தேர்வுகள் அவ்வளோ ஈஸியாக வந்து சக்ஸஸ் ஆக முடியாது. கன்னிராசிக்காரங்களுக்கு சனி சாதகமாக இருக்கிறதுனால அந்த மாணவ மாணவிகளுக்கு நல்ல தேர்ச்சி பெற்று அடுத்தடுத்த நிலைகளுக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹார்ட் ஒர்க்கோட படிங்க, நல்ல மதிப்பெண்களை தட்டி அடுத்த நிலைக்கு போங்க. ஸோ வாய்ப்பு இருக்கும்போது படித்தாதான் மண்டையிலையும் ஏறும், வெற்றியும் பெற முடியும். ஸோ கலையிலே இருக்கிறவங்களுக்கும் கல்வியில் இருக்கிறவங்களுக்கும் சனினால் இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்குங்க. ஸோ உங்கள் ராசிக்கு சனியால் மோஸ்ட்டாக வந்து நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். இன்னும் அதிகமான பலன்கள் கிடைத்து கூடுதல் நன்மை பெற நீங்கள் இந்த பரிகாரங்களை வந்து செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் சிவபெருமான் அம்பிகை சன்னதியை பன்னெண்டு முறை வந்து சுற்றி வாருங்க. அதாவது பன்னெண்டு முறை பிரதர்சனம் வல வரணும். இது செய்து வழிபாடு செய்கிறது நல்லது. அப்புறம் பைரவர் அம்சமான நாய்களுக்கு இரவில் வந்து பிஸ்கெட் போடுங்க. இல்லை காமதேனு அம்சமான பசுமாடுகளுக்கு மாலையில் அருகம்புள்ள உணவாக கொடுங்க.
இந்த மாதிரியான பரிகாரங்கள் நீங்கள் செய்து வரும்போது சனினால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் சனினால் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்க இந்த பரிகாரங்களை வந்து மோஸ்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் இப்போ இந்த பரிகாரங்களை ட்ரை பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடைஞ்சு இந்த பரிகாரம் செய்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இதெல்லாம் வந்து தெரிஞ்சு ஃபாலோ பண்ணி பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மெயின் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.